யோ யோ, என்னையா இது? அட என்ன இது இது?
உனக்காக பிரியா ஹோட்டலில் புரோட்டா கட்டிட்டு வந்திருக்காரு. அது ஊசி போயிருன்னு பிரிச்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
சார் சார் உங்க பள்ளிக்கூடத்துல என்னையும் சேர்த்துக்கோங்க சார்.
இது யாரு சொன்னா? என் ஸ்டூடெண்ட் ஊரா என்னை கேவலப்படுத்திருக்குது. என்ன முண்டா அந்த பிள்ளை பாவாடையை சுற்றி வச்சுட்டு வந்திருக்கேன். ஆனா உனக்கு எச்சி உரிமை தண்டியா இருந்தா.
ஏலே, இது என்னையா இது?
எறும்பு அடிச்சு பிடிச்சி மேடம்.
ஏழை கண்டாளி மனே, எந்த ஊர்ல அது எறும்பு வச்சா தெரியும். அது எறும்பு இல்லப்பா, நல்லா போய் செக் பண்ணு.
இல்ல லேசா லேசா ஒரு மாதிரியா இருக்கு, மருந்து ஓட்டு விடு.
ஏலே, அடிச்சு ஓசை கட் பண்ணி விட்டுருவேன், ஞாபகம் வச்சு.
கட் பண்ணிட்டே மறந்து போடுவீங்களா?
ஏய்,
இங்க என்ன பண்றீங்க?
ஆ இங்க ஆமா.
ஆடுறோம் ப்ரோ. அவங்க டான்ஸ், அவங்க இவங்க தான் பிரபல சாந்தி சிரி.
பள்ளிக்கூடத்துக்கு படிக்கலாம்னு சொல்லி வந்தேன்.
கொஞ்சம் வாங்க, கண்ணை நிமிருங்க, கிச்சா பஜா போங்க. வாகானே வாட்டமிழ் சுதாகர் நடிப்பு அரக்கம்னு பிப்பாச போய் கொண்டுட்டேன். அவன் வாழலடா, பிப்பாசு வெளியே வந்து உப்பு சோப்பு போட்டு குளிச்சான் பாரு, அவன் தான்டா டிரைவர். ஆனா மடு அள்ளுதப்பா, அவனுக்கு வயிறு இந்த தண்டி இருக்கு. இந்த வந்துட்டான் நாடகத்துக்கு இருக்கு. வாடா தாயம்னு போகாத. ஒரு ரெண்டு ஏ என் ஆர் கேரளடா ஏ என் ஆர் நினைவாக கல்குறிச்சி காலனி தீபக் பாண்டியன் பயலுகடா தேவேந்திர குல வேளார் கல்குறிச்சி காலனி என் உறவுகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. போமுண்ட பத்து மணிலேருந்து அண்ணனை கொடுக்குவான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். டெய்லி நாடகத்துக்கு நக்கருக்கா வர்ற அப்போலேருந்து யோசிக்கிறான். நூறுரூவா கொடுத்தா நாளைக்கு தண்ணி அடிக்க காசு இருக்காது. சரி கொடுக்காட்டாலும் அண்ணே வைவானே, எவ்வளோ யோசனை. சர்ச்சி மாடு பயலுகடா.
அடையோ, சும்மா சும்மா அவுத்து அம்படி அவுத்துட்டு வெட்டி விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சும்மா கிடந்த நிலத்தை கொட்டி இல்லாம ஏறச்சு கம்மா கரைய வட்டா வட்டி நல்ல வளஞ்சருக்கு நல்ல வளஞ்சருக்கு மனசு நல்ல வளஞ்சருக்கு.
குந்தனம் சும்மா. குத்துறா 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 குத்துறா.
சம்போ மகா.
ஏன் மனுஷனா தலைய கொண்டு எங்கேயா விடுற?
இல்ல என்ன இப்ப எங்க இப்ப மண்டையை கொண்டு எங்க பாலத்துக்குள்ள வண்டியை விட்டது மாதிரி இல்லடா விடுற. என்னதேன் செஞ்ச உள்ள?
நீ டைலாக் பேசும்போது ஏன் அழுதுகிட்டே பேசுற? அழுதுகிட்டே என் நாடகத்தை நீ குழி தோண்டி புதைக்கிறடா.
நான் இப்ப எப்படி போடுறேன்னு பாருங்க.
டேய் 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 இங்க வாவேன், இங்க வா.
என்ன என்னங்கக்கா?
தலைய இந்தா தலைய விட்டார்ல, நீ என்ன கேட்ட?
ஆமா.
நக்கறக்க வந்தீங்க நான் இங்க இருந்து.
நான் எது தெரியுமா தரையை விட்டேன்?
ஏன் விட்ட?
மானாச்சலை குறுக்கு பாதை.
ஏய் தலை வர்ற விஷயமே, தலை போற விஷயமா?
ஏம வாகான யால மரம் ஏமால மரம் அரைஞ்ச உன் செவரொட்டி அந்த முடா
அம்மா அம்மா
போதாங்கிட்டு நீ வா முண்டா, நீ எங்க அவங்க கூட போற?
ஏய் முண்டனா அப்புறம் நான் போலாம்.
ஏம வாகான யால மரம் ஏமால மரம் ஏமால
குடுத்து
தம்பி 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 தீபாவளி கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஆனா எச்சுக்கல பையன், நான் விழுகிற மாதிரி விழுகிறேன், நீ இதுல மிதின்னு சொல்லியிருப்பேன்.
என்ன பண்றீங்க இப்ப?
டான்ஸ் வர பேசு.
நீங்க என்ன பண்ணீங்க? ஏய் கத்தாத குத்து, ஏய் கத்தா திருச்சி போயிரு பால் பாக்கெட்.
இருக்கு முண்டா கொட்டை வலிக்குதுடி.
அதான் ரெண்டாவது கீரை இடிக்கும்ல மேடம் அந்த வண்டியில. என்னடி கூசாம டிராக்டர் வச்ச மாதிரி
என்ன டேய் ஆட சொன்னா என்ன காக்கா வாய்ப்பா வந்துச்சு உனக்கு? இழுப்பு வந்து
டவுன் பஸ் கீராட வச்ச மாதிரி மிதிக்கிறேன் ப்ரோ. மேடம் அழுறீங்க.
சார் ஒழுக்கமா இருக்கணும்.
உங்களை ஒழுக்காம எப்படி?
ஏய் ஒழுக்கம்.
ஒழுக்கம் விழுப்பம் தரும், உயிரினும் ஒம்பப்படும்.
ஆமா தரும் ஊம்பப்படும்.
உயிரினு அப்படி வரும் பாட்டு. என்னடா வர்ற?
பொடி நடையா பொறவளே பொறுத்து இருந்து நானும் வரேன்.
நான் போட்டு குத்துரா குத்துரா
இங்க மைய எடுத்துக்கிட்டு அந்த பேப்பர்ல அடிக்கிறீங்க ப்ரோ.
உங்களுக்கு தை பதினொன்னாம் தேதி வாய்ப்பு கொடுத்துட்டு வந்து நக்கிட்டு போங்க. ஐ வாடி எகருத்த புள்ள நாளாக உறக்கம் இல்ல.
அடியே வாடகை
வா வா கொஞ்ச நேரம் வாடி.
ஏன்டா இழுப்பு வந்துருச்சா? இழுப்பா இருடா.
என்ன
இதோ இந்த இடியோட உனக்கு நாளைக்கு ஓட கொட்டை வீங்கணும் உனக்கு. அடி வாடி என் கருத்த பிள்ளை ரெண்டு நாளாக
இன்னும் ஏத்தி செய், இங்கிட்டு செய்ய, இங்க வா.
தாயம் போட்டு ஒரு பன்னெண்டு ஓடுங்க, அப்பதான் நாயை தோற முடியும்.
ம் ம்
வெள்ள நல்ல பேப்பர் எடுத்து, வெள்ள நல்ல பேப்பர் எடுத்து அடி உனக்காக நான் எழுதி வச்சேன் லாங் கவிதை.
ஆ உனக்காக எழுதி ஆமா.
அவனை செஞ்ச மாதிரி செய்யுங்க ஆண்டி. அவனுக்கு முப்பது ரூபாய் செஞ்சேன், எனக்கு பதினஞ்சு ரூபாய் செய்யுங்க. நீங்க என்ன
அதுக்குள்ள நான் ஒரு ஆளு தான் சார் கொடுத்து வச்சவன். நீங்க வேணும்னா அந்த துண்டை எடுத்துட்டு
இல்லை, என்ன அழுகாம டைலாக் பேச.
போடா. ரொம்ப முடியாது, யாரா ஓயாம நான் செஞ்சுக்கிறேன், எனக்கு தெரியும்டா. அது என்னங்கிற தங்கம் உனக்கு ஏத்த சிங்கம்
இருந்த பாப்பா நம்ம
முட்டுக்கான்னு சின்ன குட்டி இன்னைக்கு தாண்டா பாக்குறேன். புரியா? நல்லா ஒட்டி இதுன்னு சொல்லுங்கண்ணே. என்னண்ணே நீங்க நல்ல தீபாவளிக்கு ஒரு ஐநூறு ரூபா செலவுக்கு தருவேன், கொஞ்ச நேரம் ஒட்டி வர சொல்லுடா.
ஆமா,
என்னடா இவன்?
வேற ஐநூறு ரூபாயா?
ஆ
எதுவும் கம்பூர்ல சிலந்தியா? எப்ப பார்த்தாலும் எந்த டைலாக் பேசினாலும் ஏன்டா உசுறு வர்ற மாதிரி பேசு.
சரி செய்யுங்க செய்யுங்க.
போப்பா, நீ புளுத்துனது போதும். நகைச்சுவை பண்றமுண்டு என்னென்னத்தை சுத்திட்டு வந்திருக்கேன் பாரு. என் ஸ்டூடெண்ட் பூரா அப்படித்தான் இருப்பாங்க. கடைசியில் அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க, கேஸ் பூரா என் மேலே வந்துடும். அவன் அம்புட்டு பண்ணியிருப்பேன், அவன் புரிஞ்ச மோனை போட்டு நாளைக்கு மணப்பற வரும்போது உன்னை வெட்டலை வேண்டிட்டேன் என்னைய. இப்போ குஞ்சுத்தா கோழி முட்டை அவளுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஏய் முண்டன்னா அப்புறம் நான் போ.
வேற முண்டை தூக்க வரிச்சு நடந்துக்கிட்டு போங்க. போ, பேரை கெடுத்து குழி தோண்டி புதைச்சு
வள மீனுக்கு வளங்க மீனுக்கு கல்யாணம், அங்க கண்ணா குண்ணி கூட்டமெல்லாம் ஊர்கோலம், அங்க நடு கடலில் நடக்கிற திருமணம், காசரக்குடி ஆளுங்கெல்லாம் கும்மாளம் கும்மாளமா கும்மாளம் கும்மாளமா கும்மாளம், வாழ மீனுக்கும் அந்த வளங்க மீனுக்கும்.
கல்யாணம் ஊர்வலம் திருமணம்.
ஏ நாலு மணிக்கு பத்து மணிக்கு கல்யாணம். உனக்கு நேரங்காலத்தை பாரு.
இருங்க, கோழியில முட்டை இருக்கான்னு பார்ப்போம்.
அப்படியே இரு, அப்படியே இரு கொஞ்ச நேரம். அண்ணே அண்ணே ஒரு தடவை
ஆ,
டான்ஸுக்கார பிள்ளை புருஷன் பாவம், ஆனா பாவம் அனாதையே போக போறேன்.
அந்த அங்கிள் உங்களை நாக்கு போட சொல்றார்.
ஏய் என்னடா சொன்ன?
என்ன சொன்ன?
ஒண்ணும் சொல்ல மைய
என்னடா சொன்ன? என்ன சொன்ன நீ?
நோத்தா விடுறி என்னடி ஓயாம
டேய் டேய், அடங்கோத்தா குண்டா மோன,
ஆயிரம்.
அடிச்சுக்கிட்டே இருந்தா உன் ஆப்பிள் பழத்தை
அடங்கோத்தா குண்டா மோன போட்டனா உன் முட்டை கலக்கி ஆகி பெருமுடி.
மறுபடியும் அடிச்சேன்னா உன் ஆப்பிள் பழத்தை கடிச்சு வச்சு
நக்கி விட போடே போட. மூணு காசு முண்டை போடா, மொட்டு முண்டை போ முண்டை போதும்.
போக முடியாது. நான் பாட்டெடுத்து பாடி வாரு தம்மா அங்கு பாட்டு நீ பெரிய அரிப்படுத்த முடியாது போலடி. அங்கிட்டும் போறேன் இங்கிட்டு வர்ற. யாராவது ஒரு ஆள்கிட்ட
நீ அழுகாம போவ, நீ வெற்றியே வருவேன். எப்ப பார்த்தாலும் நம்ம எங்க அப்பத்தாவுக்கு கேதம் கட்டு வந்த மாதிரி இருந்தா. விக்ஸ் மிட்டாய் நல்லா இருக்கா? படுத்தாண்டா படுத்தாண்டா. பூனை குறுக்க போகுது இரு.
அடே அடே
போங்க போ மருமைனே, போங்க போ போங்க போ போங்க போ. இவர் தான் யானை, நீ எலி.
ஏய், யாரையா சொல்ற?
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க?
காத்தடிக்குது காத்தடிக்குது, காசி மேட்டு காத்தடிக்குது, எங்க பக்கம் காத்தடிக்குது.
காத்தடிக்குது
ஏழை ஊத்திக்கின்னு கடிச்சுக்கம்பா கடிச்சுக்கின்னு ஊத்திக்கவா, ஊத்தடிக்குது காத்தடிக்குது.
காத்தடிக்குது, கரிச காத்தடிக்குது.
இருப்பா இருப்பா, செவ்வாய்க்கிழமை வாப்பா, இன்னைக்கு வேணாம். உனக்கு நான் வாத்தியார் இருந்ததுக்கு என்னே அஷ்டம்.
ஓயாம விலை விலை கொஞ்சம் ஒட்டி வர சொல்லுங்க.
அதுக்கு
நீலாம் எட்டடா வாத்தியார் ஓத்தியாருன்னு சொல்லிட்டு
வாத்தியாருக்கு அந்த நிலைமையா?
கேட்டானே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளிவிட்ட பாவி. அவன் கேட்டானே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளி விட்ட படும் பாவி. எத்தனை ஏதேதோ பொண்ணை கேட்டு போட்டா, அரை எட்டு தப்பா பாட்ட பேசி போட்டா, அரை நர கொடுத்த கத்து கொடுத்த உன்னதான் நான் கடத்தி விட்டா. நக்கிய புட்டியடா.
வாத்தியார் என்ன கேட்ட? வாத்தியார்
வாத்தியாரு ஓத்தி
இந்த டைலாக் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேசு.
வாத்தியார். சரிங்க வாத்தியார், என்ன செய்ய போறீங்க இப்ப?
இந்த வெட்டிடுவோம், வறுத்து சாப்பிடுங்க.
போறீங்களா? எங்க நீங்க யாருங்க பாக்குறேன்.
ஒரு சால் இடத்துக்குள்ளே உள்ளங்கையில் அகலத்தில அகலத்தில
ஒரு தான் இழத்திலே அகரத்திலே.
ஆமாடாக்கா, சரியான தெண்டாடு உள்ள.
ஏய் ஏய், நீ என்ன பண்ண கீழே?
அது கருவல்ல தேண்டாட்ட வாத்து, அதுக்கு எத்த தண்ணி வார்த்தை கேட்கிறடா? மூணு காசு முடிச்சு
சீ ஏலே, ஏ இங்க வா.
அம்மா வளர்க்கான்ட்டேன்.
அண்ணே தீப்பெட்டி இருந்தா கொடுங்கண்ணே.
குழந்தைய கலைச்சு விட்டு என்ன இருக்கு?
அந்த குழவிய புகை ஓட்டு குலைச்சி விடு.
அதனால ஏன்னா கரு சின்ன கருப்பு பெரிய கருப்பு இறங்கக்கூடிய நேரம், அந்த உச்சி நேரம், சேவலை காவை கொடுக்குற நேரம். அதனால இளைஞரெல்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. என் அருகில் வா தாயே. தம்பி இந்த வேலையா செய்யுங்க.
போ போ, சும்மா போ.
என்னம்மா ஆட்டை வயிற்றுல பத்தி விட்டுட்டே நொட்டு நொட்டு தட்டாங்கடா, இருங்கடா. ஏ ராசாத்தி, மானாமர ஆத்து மண்ணா நான் இருப்பேன்.
மானாமதுரை ஆத்துல அதை மண்ணாள்ற மம்பட்டியா நான் இருப்பேன்.
நான் கணையை வளைச்சு விட்டுருவேன்.
நான் அதை நெளிச்சுக்கிட்டே அடிப்பேன். சம்பட்டியை கொண்டு ரப்பு ரப்பு நான் உனக்கு சூத்தா.
நான் உனக்கு ஊத்தா இருப்பேன். விழுந்து நோத்தா நீ விழுகிற இடத்துல என் கோடாங்கி இருக்கடா, ஒடுக்க உடச்சிடாயிரா
சரி சரி
விடு
போகானே.
சரி,
விடுகோடாங்கி. ஓ உடுக்கே தெரிச்சு போச்சு, உடுக்கு போனா என்ன?
இங்க வாடா தங்கம்,
சும்மா போ போ. போயிட்டு சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு வந்துரு.
விழுந்தப்ப நீ கத்து நிலை.
நான் உன் உதட்டுல கிஸ் அடிப்பேன்.
இதை ஜூம் பண்ணி போடுங்க ப்ரோ. நான் விழுந்தப்ப உண்மைக்கே எம்கேஆர் உடுக்கு தெரிச்சு இல்லையே, மத்தது கூட தெரிச்சு போச்சு.
நான் உன் உதட்டுல முத்தம் கொடுப்பேன்.
நான் உன் உதட்டை கடிச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு வாய் எடுக்கவே மாட்டேன். இப்படியே
நான் தையல் போட வருவேன்.
நீ தையல் போட்டாலும் தையலை பிரிச்சு விட்டுக்கு விச்சுக்கா விச்சுக்கா விச்சுக்கான்னு கொடுப்பேன்.
ஏய் நீ வேற வேற.
என்ன
இப்ப மா மாத்திக்கிறேன். நீ குனியும் போது நான் கபடா இருப்பேன்.
நீ குனியும் போது நான் ஏறிக்கிட்டு குதிரை ஓட்டி விட்டுருவேன். எப்படி
ரிவர்ஸ் அடி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? நான் உன் வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வரேன்?
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போ, அது வரைக்கும் கள்ள புருஷன் உள்ள உட்காந்துருப்பாங்க.
ஏய் யார் கலை புருஷன்?
ஹலோ ப்ரோ, ப்ரோ இது என்னுடைய சொந்த கப்ளிங்,
சரிங்கண்ணே, செய்யுங்க செய்யுங்க.
சொந்த கப்ளிங்கு. இது ரெண்டு கல் ஊண்டி வச்சிருக்கேன் நான். ஏன்னா பிளாட்டை விடவே மாட்டேன். நீங்கள் இதில் தலையிட்டீங்கன்னா அவ்வளோதான், கழுத்தை சிரைச்சிக்கிட்டு அரைப்பேன்.
ஆனா உண்மையிலேயே அழகா இருக்கீங்க மேடம். அண்ணே இவங்களுடைய அந்த மண்டை அழகை பார்த்தீங்களா?
ஓ,
மண்டே வாக்காத. எம்
காட்டு காட்டுறி.
நாளைக்கு போட்டோ எடுத்து அனுப்பி வைங்க, நான் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறேன். ரெண்டு பேர்த்தையும் உள்ளே வந்து தீயை வச்சு எரிச்சே விடுவேன்.
நீங்க அப்படிலாம் கேட்காதீங்க.
ஆனா ஒரே ஒரு
கடைசி வரைக்கும் நான் மாமாவே தான்டா இருக்கேன்.
நீ வே உங்க பிள்ளைக்கு இன்சிலுக்கு உங்க வேற போட்டுருவோம் சார், பயப்படாதீங்க.
மாமாவா இருக்கேன், ஏடிஎம் செக்யூரிட்டியாக தான் இருக்கேன். இப்போ ஸ்டாம்பு வச்சு குத்திக்கிட்டு இருக்கீங்களா?
நான் போல நான் போல.
மிஸ்டர் சிட்டுக்குருவி தாயிலி மலை.
வா. நீ எங்கன வெளியே இருப்ப?
மானாமதுரை ஆத்துக்குள்ள வெளியே இருக்கு, நீ குண்டியில தண்ணி கொண்டு போப்பா. கேட்கிறியான் பாரு, எல்லாரும் கம்மா கருவக்குள்ளதான் இருப்பாங்க. யாரா என்ன
அப்படிலாம் கேட்காதீங்க, வேற ஏதாவது கேட்க தயவு செஞ்சு உங்க கையை.
வேற கேட்கவா?
வேற வேற.
உன்னை முதல் நாள் முதல் இரவுல ஃபேனில் வச்சு லைன் பண்ணுவேன். ஃபேனில் சுற்றிக்கிட்டே அடிப்பேன்.
நீ நாடகத்துக்கு வர்ற வேன்லேயே வச்சு நான் லைன் பண்ணிடுவேன்.
வாவ், எங்க என்ன எல்லாம் கை தட்டிய பார்த்து நூறு தாண்ட முடியாது, சோழியை முடிச்சிருவேன். பார்த்து நூறு அந்த பெண்டுலேயே உன்னை கொண்டுருவேன். உனக்கு வாத்தியாரே எத்த தண்ணி வார்த்தை கேட்டாடா பிறத்தினி போய் பையனே. என் ஸ்டூடெண்ட் பார்த்தியா, எவனும் என்னை மதிக்க மாட்டாங்க, கடைசி வரைக்கும் நான் கேட்டே தெரியும். உனக்கு நான் உன்னியா இருப்பேன். சொன்னேன்னா கொண்டே வருவேன். உன்னியா இருப்பேன்.
நீ எனக்கு அண்ணியார் அண்ணன் வேணும்.
உன்னி அண்ணி ஓடி பேச்சு பேப்பைய மயந்தேன். உன் மூக்குக்குள்ள நான் நாக்க விடுவேன்.
உன் மூக்குல உள்ள பிய்ய பூரா நாக்கிட்ட அப்படியே வலிப்பேன் நான்.
சீ ஓயோ,
நல்லா இருக்கும் சார், மண்டவளத்தை கலந்துக்கிட்டா ருசி கொடுக்கும்.
மண்டவளத்தை கலந்துக்கிட்டா ருசி கொடுக்குமா? வா தலைவா தலைவா தலைவா. இந்த இந்த கல்குச்சி தாண்ட மட்டும் இவனை கொண்டுருவேன். மூக்கு சளியில இவனா மண்டவளத்தை போட்டு வேணாமா? உனக்கு நான் கம்பு கூட இருப்பேன்.
உன் கம்பு கூட்டில் நான் மசுரா இருப்பேன்.
நான் எச்சியை துப்பி விட்டுருவேன்.
எச்சியை துப்புனாலும் அதை தொடச்சி விட்டுக்கிட்டு நான் நாக்க விட்டுருவேன்.
நான் உனக்கு பிள்ளையா இருப்பேன்.
அந்த பிள்ளைக்கு காரணமே நானாத்தான் இருப்பேன்.
நான் குருண மருந்தை வச்சு கொன்றுவேன்.
கொரோனா மருந்தை வச்சாலும் நான் மருத்துவமனையில் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி அதை சரி பண்ணிடுவேன்.
உன் இடுப்புல நான் என்ன செய்ய?
இடுப்புல அந்த பிள்ளை சட்டி ஓட்டிருக்கு, அதை கலட்டி விட்டு லேசா தைலம் தை ரொம்ப இறுகி கிடக்கான். கேட்கிறேன்.
காதல் பண்ண போறேன்.
சரி
I love you.
Shanti,
ஏய்
நான் உனக்கு வாடி முண்டை கொஞ்ச நேரம் கட்டி பிடிக்க முடியும்.
ஏய் முண்டை புண்டா டென்ஷன் ஆயிருவேன் பாரு நான்.
கட்டி பிடிக்க விடுறேன்னு சொல்லித்தானே அவன் கூட்டு வந்தேன் என்னை.
தம்பி நீங்க வாங்க, நல்லா கட்டி புடிங்க என்னைய. நீங்க ஜூம் பண்ணி போடுங்க. இப்பதான் என் புருஷன் ஜெயில இருந்து நேத்து வந்திருக்கேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
என்னங்க ஹலோ, இருங்க ஒரு நிமிஷம்.
நீங்க கட்டி புடிங்க.
உங்க வீட்டுக்காரர் என்ன செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போனாரு?
என்னன்னு கேக்குறீங்களா? இவனால தொட்டு கட்டி தானே பிடிக்கிறேன். ஒருத்தன் என்னைய பத்து கிலோமீட்டர் வந்து பார்த்ததுக்கே வெட்டினேன் அவன்.
நீங்க எனக்கு சின்ன என்னத்த
என்னத்தை வெட்டினான்னு கேளுங்க. ஓசைதான், ஒரே வெட்டு தான்.
நீங்க எனக்கு சித்தி மக வேணும். இன்னைக்கு தான் தெரியும் சித்தி.
நீங்க எனக்கு அக்கா வேணும். அக்கா
ஏ நீ சின்ன தானே, கேஸ் எல்லாம் அது நீங்க சாப்பிடுங்க. நான் பெரிய ஆளு.
நான் சாப்பிட்றேன், நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு காளியம்மன் கொள்ள போய் காசை வெட்டி போட. ஏன்டா தும்மியை குடிக்க மாட்டேன் போடான்ட்டு.
எப்படி தெரியுமா காதல்?
எப்படி
ஓசையே போனாலும் நான் வெல்டிங் வச்சுக்கிறேன்.
அந்த வெல்டிங்
தம்பி,
ஐயா உண்மை
ஏன்னா இது என்னுடைய சொந்த கிறிஸ்டப்பா.
ஒரு காக்கெல்லாம் மட்டும் எனக்கு கொடுங்களே.
டைலாக் நல்லா தான் பேசுற, அழுகாம பேசு. எந்நேரமும் வெறி நாய் மாதிரியே. ஆ மாரியான் பார்க்கணுன்னா மாசமாகத்தான் பார்ப்பான்.
மாசமாயிடலாம். அப்ப வாழ மாசமாயிடலாம்.
நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ண முண்டடி போடி அங்கிட்டு. உன்னைய வச்சு இருபது வருஷம் ஆனாலும் பிரட்டி பிரட்டி இருந்தா கரையாமச்சு.
இங்க வாவேன். நானாச்சும் பொம்பளை ரெண்டு குட்டியை போட்டு குடும்ப பண்ணேன்.
ஏ தடவுறேன் ப்ரோ.
இருறா இருறா டே இருறா.
தம்பி
அட மொட்டு முண்டை ஒண்ட ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லையடா.
மேடம்,
அதுக்கு ஒரு கிரீம் வச்சிருக்கேன், தடவிடுவேன், அரை மணி நேரத்துக்கு மறைஞ்சுக்கிறோம். உள்ள வா எடுத்து காமிக்கிறேன். டிபிக்கா டிபிக்கான்னு எவ்வி அடிக்க.
என் மாணவன் என்று இவன் நிரூபித்து விட்டான். வாழ்த்துக்கள். ஒரு கைதட்டு கொடுக்கலாம் என்னுடைய சிசியம் பிள்ளை.
ஏய்
அருமை. மக்கள் ஒரு கலைஞனை ஏத்துக்கிட்டா அது என்னைக்குமே மாறாது. வாழ்த்து பாத்தியா? நான் எவ்வளவு வாழ்த்து பேசுறேன், அவன் கடைசி வரைக்கும் அந்த கோமியை வாடகிட்டே இருக்கேன். எப்படி தெரியுமா காதல்? தம்பி இந்த பாட்டுக்கு எதுக்கு எடுத்தாலும் என்னோட நெஞ்சில் அடிக்கிற மாதிரியே இருக்குடா. கண்டு கண்டுன்னு அடிக்கிறாங்களே. கண்டங்கரு என்ன பாட்டு பாடும்? கண்ணுல பால சார்பு தம்பி கரங்குளத்தம் முட்டை. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
கண்ணம்மா
சின்ன கதை பெரியர் முன்னாடி சாணிட்டாங்களா இல்லையாடா? கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே. கண்ணுல பால் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏ கண்ணையா.
கண்ணையா கண்ணையா. என்னையா பண்ற? ரெண்டு பேரும் என்னையா பண்றீங்க?
எங்கண்ணா வேணாம் ஆளுக பாப்பாங்க. சீனியப்பா லாட்ஜில் ரூம் போட்டு அடிக்கிறீங்களா?
வாடகை கூட கேட்கிறேன்.
வாடகை கூட கேட்குறாங்களா?
ஜல்குத் மங்கேரியா.
ஒத்து கோழி மொத்த எடுத்து பொறுத்து வச்சு பல்வரிசை பார்த்தா உன சுதிகிறது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது.
என்னையா பண்றீங்க?
ஏமா ஏமா அவன் என்ன கேட்கிறானா மட்டும் அறுத்து கொடுத்துட்டு போமா.
ஏன்டா அவளை வங்குதிரையா போட்டு பரன்ற?
ஒரு தடவை மட்டும்.
அத கூட ஏன்டா கண்ணுல முலாத்தூள் வளர்ந்த மாதிரி பேசுற?
சரி செய்யுங்க செய்யுங்க.
ஒத்து கூலி முத்தெடுத்து ஒருத்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சரடுத்து தேய்ச்சி வச்சு கன்னத்தில் பார். அங்க என்ன இருக்கு?
போ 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 போ.
ஆளு வந்துட்டாங்களா?
நீ வாங்கலேன்.
அவர்தான்
அவன் கை விரல் படாத உன் இடமே உன் உடம்புல இல்லை. உன் புருஷன் கூட அப்படி செய்யலடி. அவன் என்ன ஒரு அரே
அவர்தான் என் புருஷனே, என் புருஷனே அவர்தான்.
புலி மொத்தெடுத்து ஒருத்து வச்சு பல்வரச பார்த்தா ஒன்னு சுதிகிறது, அடிய ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சு கன்னத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான். உன்னத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது ஓ வீரல். முதுகுல சாத்தி வச்சு அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? அப்போ உன்னை நாளை காணா பணமாக்கி கையோ கையில் அடிச்சு விட்டாங்க அடிச்சு விட்டாங்க.
லேசா விலகிருச்சு, ஒன்றும் நினைக்காதீங்க.
நல்ல டைலாக் தான். இவன் அங்கே வச்சு வைக்கக்கூடாதா? நான் பஸ் ஸ்டாண்டில் என்ன சொன்னேன்?
சரி செய்யுங்க செய்யுங்க.
கொஞ்ச நேரத்தில் படபடன்னு வருதாடா எனக்கு.
அட எப்ப தாண்டா செய்வீங்க?
ஏங்க உங்களுக்கு தெரியுதுங்க, இதாங்க தாய் உள்ளம். கை முட்டியில் அடிச்சிட்டான்னு அவன் உங்களை போட்டு அடிச்சானே, அது கூட பிரச்சனை இல்லையா? சூம்பூச்சி சூடேற மெதுவாகத்தான் கூட்டம் போகாது பொதுவாகத்தான். கண்ணுல பால் கண்ணுல பால் ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா. கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளச்சர் நீரில் வந்து நடை போட்டது. ஏய் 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 ஏய், ஓரின சேர்க்கையில் இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
பஸ் நடக்குது.
கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கல்லு நீரில் வந்து நடை போட்டது, நெஞ்சு அது எடை போட்டது.
உங்க ரெண்டு பேரும் முடிவு தான் என்ன என்ன என்ன?
கொஞ்ச நேரம் கட்டி பிடிக்கன்னு சொல்றேன்னு சொல்லிட்டாண்டா கூட்டு வந்தேன். என்னடா இது இது? எனக்கு சம்பளமே வேணாம். இந்த பிள்ளைய ஒரு தடவை
ஆ.
ஏலே என்ன சொன்ன ஒரு நாள் சூப்பிடுவீங்க அப்படியே சும்மா அப்படியே போடாடே வெண்ண மௌன.
ஒரு நாள் சாந்தி ஆளை பார்த்து இடம் ஓடாத,
ஆ அவன் பூனை பத்தில போட்டுமா அப்புறம் நானு
ஆ.
வாய்ப்பு கொடுத்து பாரு.
என்ன பண்ணுவ?